15 பதினஞ்சு வருது சார் பதினஞ்சு வருதா இருக்கும் சார் எல்லாம் ஒரு சார் எல்லாரும் எல்லாரும் வெளியே சார் உங்களுக்கு சொன்னார் இல்லீங்க வேற வழியே இல்ல நீங்க அங்க வந்து இது நம்ம அதிகபட்சமாக எவ்ளோ ரிலீஸ் பண்ணிருப்பாங்க ஐம்பதாயிரம் ரிலீஸ் பண்ணிருப்பாங்களா இப்போ வந்து இப்போ வந்து 1 லட்சம் க்கு மேல வரப்போகுது சரிங்க சொல்லுங்க சரிங்க சார் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க சுச்சுவேஷன் ரொம்ப மோசமா இருக்கு சரிங்க சார் சரிங்க சார் இப்போ கண்டிப்பா அவங்க தூங்கிட்டிருக்கிற நேரத்துல நேரத்தில் குலர் தண்ணி வந்ததுன்னா ஒண்ணுமே செய்ய முடியாது சரிங்க சார் யார வர வரேன் வரலன்னா யார் சொன்னாலும் கேட்காதீங்க சார் எல்லாரையும் வள்ளுக்க டைம வெளிய சரிங்க சார் சரிங்க சார் எல்லாரையும் வலுக்கட்டாயமா நீங்க இவர் என்ன மகளிர் திட்டம்லயும் சொல்லிருக்கேன் செல்ப் ஹெல்ப் குரூப்லேயும் சொல்ல சொல்லியிருக்கேன் ஏடி பஞ்சாயத்துக்கிட்ட தலைவர் வார்டு மெம்பர் எல்லாம் சொல்ல சொல்லியிருக்கேன் சரிங்க சார் என்ன சரி நீங்களும் என்ன பண்ணுவீங்கன்னு தெரியல ஒரு அலர்ட் கொடுத்து எல்லா எல்லாரும் தூங்கிட்டு இருந்தா கூட எழுப்பி எல்லாரையும் வெளியே கூப்பிட்டு வாங்கப்பட்டா நான் ஆர்டிஓ கிட்ட வண்டி சொல்லியிருக்கேன் சரிங்க சார் வண்டியெல்லாம் கூப்பிட்டு போய் எல்லாரையும் அந்த கிராமத்தை ஃபுல்லா வீடை பூட்டிட்டு வெளியில வந்துட சொல்லுங்க சரிங்க சார் நீங்க அப்புறமா எங்க லிஃப்ட் ரிலீஃப் சென்டர் போட்டு போறது என்ன சாப்பாடு போடுறதுங்கிறது பின்னாடி பாத்துக்குவோம் சரிங்க சார் சரிங்க சார் இப்ப நம்ம டாப் பிரையாரிட்டி வந்து உயிரை காப்பாத்துறதுதான்

மழையினால கிடையாது டேம்ல இருந்து திறந்த தண்ணீர்னாலும் சொல்லிருங்க சரிங்க சார் சரிங்க சார் ரைட் கொஞ்சம் இமீடியா உடனே ஆக்ட் பண்ணுங்க டைம் இல்ல கொஞ்சம் சரிங்க சார் சரிங்க சார் SRW India வழங்கும் தொழில் முனைவோருக்கான நீர் சுத்திகரிப்பு மேலாண்மை மற்றும் மறுசுழற்சி தொடர்பான கண்காட்சி டிசம்பர் இருபது முதல் இருபத்தி இரண்டு வரை சென்னை ட்ரேட் சென்டர் நந்தம்பாக்கம் விசிட் இந்தியா அண்டர் வாட்டர் டெனல் அக்வாரியம் அட் பிஜிபி மெரெயின் கிங்டம் சென்னை